தமிழ் பேசும் அனைத்து உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதை இட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஒரு சேனலில் இப்படி ஒரு வீடியோ பண்ணுறது இது புதுசாக இருக்கும், இதுதான் முதல் தடவையாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த டூ ஸ்டோ கியூஏ என்ற ஒரு முச்சக்கர வண்டி ஒன்று விற்பனைக்காக வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முச்சக்கர வண்டி மிக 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 அழகான முறையில் செஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போ காட்ட போகிறேன்னு பாருங்கள். இது வந்து ஒரு முதல்ல பாருங்கள், கியூ ஏ எல்லாமே சட்டப்படியாக இருக்கின்றதுன்னு தான் சொல்ல வேண்டும். பாருங்கள், டயர் புது டயர் போட்டிருக்குது, மூன்றுமே புது டயர் போட்டிருக்குது. காற்றன் மூணு டயருமே புதுசாக போடப்பட்டிருக்கிறது. அதில் பின்பக்கத்தை பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட் ஓனர் ஒருத்தர் தான் பாவிச்சது. நல்ல பாவனையில் பாவிக்கப்பட்ட ஒரு முச்சக்கர வண்டி. இந்த என்ன சொல்கிறது, மூணு டயருமே புதுசாக போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீட்டுகள்லாம் எப்படி உள்ளு காட்டுவோம் கொஞ்சம் இருங்க. சீட்டை பாருங்கள், சீட்டெல்லாம் அழகான முறையில் செஞ்சுருக்கிறாங்க. இஸ்பியாவில் இருக்குது. முன் சீட் முன்னுக்கும் அழகான முறையில் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகான முறையில் எல்லாமே செய்யப்பட்ட ஒரு வண்டி. புதுசாக டிங்கரிங், பெயிண்டிங் எல்லாமே புதுசாக செய்யப்பட்ட ஒரு வண்டி. அதில் தட்டுகளையும் காட்டிடுதுன்னு கொஞ்சம் பாருங்கள். க தட்டுகள் அழகான முறையில் எல்லாமே அழகான முறையில் இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பாருங்கள், எல்லாம் இதே மாதிரி தான் புதுசாக இருக்குது வண்டி. இதே மாதிரி இப்போ கம்பெனியால் இறக்கின மாதிரி இருக்குது. இப்போ தான் கம்பெனியால் கொண்டு வந்த மாதிரி மினுங்குது. அந்த மாதிரி தயாரிக்கப்பட்ட சகலதும் முன்னுக்கும் இதே மாதிரி தான் இருக்குது தட்டு. பாருங்க, முன் தட்டும் இப்படி தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா அதே வளத்தோடு தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது. ஆனால் யோசிப்பீங்க நல்லா தான் இருக்குது, ஆனால் விலையை எப்படி சொல்லுவீங்களோ தெரியாதுன்னு சொல்லி. விலை நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. ஒரு மனசாட்சியான விலை ஒன்று தான் இந்த முச்சக்கர வண்டிக்கு விலைக்கு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அது இது ஒரு மனசாட்சியான விலை. அடுத்தது வந்து இதில் முழு விவரங்களையும் சொல்கிறேனே. என்ன சொன்னாக்கா, ஃபஸ்ட் ஓனர், மூணு டயரும் புதுசாக போடப்பட்டது, பேட்டரி புதுசாக வைக்கப்பட்டிருக்குது, அதுக்கு ஒரு வருட கால வாரண்டியும் இருக்குது. புதுசாக வைக்கப்பட்ட பேட்டரி பாருங்கள், புது பேட்டரி வைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு ஒரு வருட கால வாரண்டியோட வாரண்டி கார்ட்டும் தரப்படும். இப்படி எல்லாமே சட்டபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு வண்டி, ஃபஸ்ட் ஓனர், எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏழு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வேறு யாருமாக இருந்தால் ஒரு எட்டு லட்ச ரூபா தாண்டி சொல்லக்கூடிய முச்சக்கர வண்டி. உங்களுக்கு தெரியும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு புதுசாக டிங்கரிங், பெயிண்டிங், டயர், பேட்ரி இப்படி எல்லாமே புதுசாக செஞ்ச சீட், டென்ட் எல்லாமே செஞ்சிருக்கு பாருங்கள். சகலதுமே செய்யப்பட்ட ஒரு வண்டி. இதெல்லாம் எட்டரை லட்ச ரூபாய்க்கு குறைய கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது லாஸ்ட் ப்ரைஸ் ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு குறைய கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஏழு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா சொல்கிறாரு லாஸ்ட்டாக. இன் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் உண்மையிலே யாராச்சும் எடுக்க இருந்தால் இன்னும் என்ன சரி ஒரு சின்ன மாற்றமோடு சரி செஞ்சு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த வீடியோவில் அதுக்குரிய தொலைபேசி இலக்கத்தை நான் ஆட் பண்ணுறேன். நான் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள் உரிமையாளரோட. நிச்சயமாக அந்த உரிமையாளரோட நல்ல முறையில் பேசி சுகமான முறையில் நீங்கள் அந்த வண்டியை எடுக்க விரும்பினால் எடுத்துக்கொள்ளலாம். மிக அழகான வண்டி, மிக மிக பாருங்கள் பிரிண்டிங் போட்டு எவ்வளோ அழகான முறையில் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி. இப்படி ஒரு செய்கிறதுக்கே ஒரு கணக்கு போகும் உங்களுக்கு தெரியும் தான் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான செலவுகள் போகும்னு சொல்லி. அதனால் ஓகே, இந்த காணொலிக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன். நன்றி.